குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் கும்பராசியிலையும், பூரட்டாதி 4ஆம் பாதம் மீன ராசியிலையும் வரும். அப்போது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கும்பராசியாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, எந்தெந்த விஷயங்களை எப்பப்போ பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, எந்தெந்த காலகட்டங்களில் அந்த விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது நல்லது, குடும்பம், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, பொருளாதாரம், சுயதொழில், வேலைவாய்ப்பு, உடல் ஆரோக்கியம், படிப்பு இப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தெளிவாக விரிவாக அந்த பதிவில் பார்க்கலாம், பரிகாரத்தோடு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 73391 23436. பூரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம், குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல் 13 நாட்களுக்கு பொருளாதார ரீதியான எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இல்லாமல் உங்களால் கடந்து செல்ல முடியும். அப்போ முதல் 15 நாளுக்குள்ளே நீங்கள் 13 2 வாரத்துக்குள்ளே பிளான் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானை வாங்குறதுலேருந்து, தண்ணி கேன் வாங்குறதுலேருந்து, இபி பில் கட்டுறதுலேருந்து, வீட்டுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பணம் கட்டுறதோ, உங்களுக்கு பணம் வர வேண்டியதோ, இல்லை சீட்டு கட்டுறதோ, இன்சூரன்ஸ் பே பண்ணுறதோ, வண்டி டியூ கட்டுறதோ, லோன் அதை ஹோம் லோன் டியூ கட்டுறதோ, எதுனாலும் சரி முதல் 13 நாட்களுக்குள்ளே அதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த முதல் 13 நாட்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. இப்போ அந்த பணத்தை கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அது கடன் சீக்கிரம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் வெளியில் கொடுத்த கடனை வசூல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இது நல்லபடியாகவே கொடுக்குது. அப்போ கொடுத்தவங்ககிட்ட திருப்பி கேட்கும்போது, இந்த காலகட்டம் கேட்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு சாதகமான பதில்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்களால கொடுக்கவே முடியலனாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கண்டிப்பாக அவங்களுக்கு கையில் காசு இருக்கும், இன்னொரு செலவுக்காக வச்சுருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவதுக்காக வேறு ஏதாவது பிளான் இருப்பாங்க. நம்ம நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக ஐயோ உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டம் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 13ஆம் தேதிக்கு மேலே போயிட்டிங்கன்னா அவங்க செலவு பண்ணி போடுவாங்க, நம்மளுக்கு வர வேண்டிய காசு வராமல் போயிடும், உறவுகளுக்குள்ள சிக்கல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அப்போ அந்த 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. அப்படி இல்லைன்னா மாத கடைசியில் கடைசி வாரம் 27, 28, 29, 30 இந்த ஒரு 4-5 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது.
அப்படிங்கிறத சொல்லிடலாம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. அப்போ பொருளாதார ரீதியான அமைப்புகள் ஓகே. குடும்ப உறவுகளெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா, குடும்பத்தில் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. குடும்பத்தில் கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு வேலை இருக்குது சாமி. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இப்போது அவங்கவுங்க வேலையை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ யாராவது அவங்கவுங்க வேலையில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது எகெயின்ஸ்டாக மாறுது. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு சண்டைக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறதுக்கு விட்டுருங்க. அவங்க வேலைக்குள்ளே நம்ம முந்திரி கொட்டையோட்டம் போய் உள்ளே நுழைய வேண்டாம். இந்த வேலை இப்படி செய்ய அப்படி செய்யின்னு போய் நம்ம எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அந்த விஷயங்கள் இருக்கும்போதே கண்டிப்பாக எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் சூப்பராக இந்த மாதத்தை கடந்து வந்தாலும் குடும்பத்துக்குள்ளே எந்த விதமான சலசலப்புகளும் சஞ்சலங்களும் இல்லாமல் ரெடியாகி வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா நல்லா பாருங்கள். 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் அது அற்புதமான, சாரி 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் அது நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துது. 1லேருந்து 13 வரைக்கும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துது. குடும்பத்துக்குள்ளே ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் தகராறுகள் ஏதாவது இருந்து குடும்ப உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் சங்கடங்கள் இருந்ததுன்னா உட்கார்ந்து பேசி தீர்க்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டம் கொடுக்குது. மனசார மனசில் இருக்கிற விஷயங்களை வெளிப்படையாக பேசுவீங்க இந்த காலகட்டம். அந்த பேசுறதுனால மற்றவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து மூவ் ஆன் பண்ணி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் குறையிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சரி, பொருளாதாரம் ஓகே, குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஓகே, சொந்த பந்தம் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா, இதனால் வரைக்கும் பெருசாக சொந்த பந்தங்கள்னால நம்மளுக்கு செலவு தான் அதிகமாக தவிர எதிர்ப்புகள் தான் அதிகமாக தவிர நல்லது ஒன்றும் நடந்த மாதிரி காணாம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு. ஆனால் வரக்கூடிய ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே உறவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை சொல்லுது. உறவுகள் நம்மளுக்கு நம்மளுடைய செயலுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதே போல் வந்து ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம தோண்டு இருப்போம் தெரியுமா, ஒன்றும் முடியல என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கும்போது நான் இருக்கேன் பார்த்துக்கலாம், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன், பணம் உதவி இல்லைனாலும் கூட ஆளாக வந்து நிற்பாங்க, ஃபிசிக்கலாக நம்ம கூட ஹெல்ப்புக்கு நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல உதவி மனப்பான்மையுடைய உறவுகளை இந்த காலகட்டம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. என்னதான் உங்களுக்குள்ள உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ள சங்கடங்கள் சலிப்புகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் போய் நிற்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க வந்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்குது. சரி, ஓகே, வேறு என்னென்னவெல்லாம் இதில் நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இந்த காலகட்டம் வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் எந்த முடிவுகள் வேணாலும் தாராளமாக எடுக்கலாம் 6ஆம் தேதிக்கு மேலே.
அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப நாளாக தேடியும் கிடைக்காம இருந்ததுன்னா அந்த பூரட்டாதிக்கு இந்த காலகட்டம் நல்ல நிலமாக கிடைக்கும். நல்ல நிலமாக கிடைக்கும். நல்ல பின்னாடி இப்போ வாங்கக்கூடிய நிலம் இப்போ பத்திரப்பதிவு பண்ணிங்கன்னா பின்னாடி நல்ல ரேட்டு போகிற மாதிரியான ஒரு பூமியாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் எந்த பாதகமும் இல்லாமல், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் லீகலாக எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ காலி நிலம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகுது. அதுக்காக முயற்சி எடுத்துருந்தால் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் 2 வீலர் 4 வீலர் இதெல்லாம் வந்து லோன் போட்டு வாங்குறீங்க, புதுசு வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் தாராளமாக பண்ணுங்கள். வீடு கூட வாங்கலாம். வீட்டின் மேல் இருக்கக்கூடிய லோனை டாப் அப் பண்ணுறதுனா தாராளமாக பண்ணலாம். ஸோ அது எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். சரி, ஓகே. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது? சுயதொழில் செய்யக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் இருந்ததுங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தான் ராஜா. உங்களை எதிர்த்து யாரும் ஜெயிக்க முடியாது. உங்களை பகைச்சிக்கிட்டு யாரும் எந்த விஷயத்தையும் பண்ணவும் முடியாது. உங்களுடைய காரியங்கள் எவ்வளவு வேகமாக, எவ்வளவு சீக்கிரமாக, எவ்வளவு ஜம்முன்னு நல்ல நேர்த்தியாக நடக்க இருக்கோ அத்தனையும் பக்காவாக நடக்கும். பக்கா பிளானிங், நல்ல ஒரு செயல், எதை எது எப்படி செய்யணுமோ அந்த அந்த நேர்த்தி இந்த காலகட்டம் உங்கள் செயலில் தென்படும். இப்போ கூட இருக்கிறவங்களே நம்மளை கண்டு பயப்படுற அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடு இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில், தொழிலில் என்னென்னவெல்லாம் பண்ணால் டெவலப் ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய புது புது இனோவேஷனான மாற்றங்கள் தொழிலில் உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிற சொல்லணும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப திருப்தியான நட்சத்திரங்களில் பூரட்டாதி நட்சத்திரமும் ஒன்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஆனால் வேலைக்கு போகக்கூடிய பூரட்டாதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஒர்க்லோடு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே அதிகமாக இருக்குது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டு. கூட வேலை செய்கிறவங்க சும்மா சும்மா லீவை போட்டுருவாங்க. இல்லை ரெண்டு பேர்த்து செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒர்க்லோடு இருக்குது. வேலைக்காக அஞ்சரை நட்சத்திரம் கிடையாது பூரட்டாதி. எவ்வளோ வந்தாலும் பார்த்துக்கிடலாம் அப்படின்ற ஒரு சவாலான மனப்பான்மை உடைய நட்சத்திரம் தான் பூரட்டாதி. இருந்தாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் ஓவராக தான் வேலை வாங்குறாங்களோ அப்படிங்கிற மனநிலைமை வந்துடும். ஸோ அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. பின்னாட்கள் எவ்வளோ வேலை செய்கிறீங்களோ அதுக்கு மேலே சன்மானம் உங்களுக்கு கிடைக்கும், நல்லா இன்சென்டிவ் கிடைக்கும். சில பேருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை சம்மந்தமாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வேலை இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் வேலை ஏதோ ஒரு வேலையில் போய் செட்டில் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு வேலையில் போய் உட்கார போகிறீங்க, அவ்வளோதான். பூரட்டாதிக்கு வேலை இல்லைனாலும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாம். சரி, ஓகே. உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலையே வேண்டாங்க. இதனால் முன்னாடி என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் இருந்தோ, உடலில் கண்ணு மூக்கு காது தொண்டை வயிறு எங்கெல்லாம் பிரச்சனை இருந்தோ எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு படிப்படியாக வரப்போகுது. ரொம்ப திருப்திகரமாக ஃபீல் பண்ண போகிறீங்க. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 8ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக தேறி வருவதை உங்களால் உணர முடியும். நல்லபடியாக தேடி வரும். பொறுப்புகளும் தேடி வரும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாயாருக்கு இதுவரைக்கும் எது நீடு இருந்ததோ, தாயாருக்கு என்ன தேவை இருந்தோ அந்த தேவைகள் பூர்த்தியாகும் தாயாருக்கு. குழந்தைகளுக்கு எப்படி இருக்குது? குழந்தைகளுக்கு ரொம்ப நல்ல காலங்கட்டாங்க, இது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சின்ன சின்னதாக சளி, தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரியெல்லாம் கிளைமேட் சேஞ்சினால வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக ஒன்றும் பாதிக்காது, பயப்பட வேண்டாம். பூரட்டாதிக்கு குழந்தைகளுடைய நலமும் நல்லபடியாகவே இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை சரி செய்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? நெகட்டிவை சரி செய்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தால் போதுமானது. இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு மாறும். எப்போல்லாம் நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் போய் சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும் பூரட்டாதிக்கு. மேலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.